ஓம் ஸ்ரீ சாரம் எல்லாேருக்கும் வணக்கம் நிறைய பேர் வந்து எங்கிட்டக்க நீங்கள் இந்த ஆயில் தான் யூஸ் பண்ணிங்களா உங்களுக்கு தான் முடி வளர்ந்துதா நீங்கள் உங்களோட முடி எவ்வளோ வளர்ந்தது இதெல்லாம் வந்து எங்கிட்டக்க ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருக்காங்க இங்கே பாருங்கள் இது வந்து நான் தைராய்டுக்கு அப்புறம் நிறைய முடி எனக்கு போயிடுச்சு தலையில் அதுக்கப்புறமா எனக்கு வளர்ந்த முடி இது என்னோடய ஓன் ஃபார்முலா நான் ஆயுர்வேதிக் சென்டர் நடத்தினேன் அதில் வந்து ஒரு விதமானது யூஸ் பண்ணினா கூட நான் என்னோடய ஓன் ஃபார்முலா கண்டுபிடிச்சி இந்த டிவைன் பிளேஸ் ஆயிலையும் ஆயிலும் இந்த இதையும் பேக்கு தாங்க நான் உபயோகித்தேன் வார வாரம் இந்த பேக்கை போடுவேன் இந்த ஆயிலை போடுவேன் இந்த மாதிரி போட்டுகிட்டே இருந்த உடனே எனக்கு இந்த க்ரௌண்ட் பாட்டு மட்டும் முடி வந்தது க்ரௌண்ட் பாட்டு முடி வந்த உடனே எல்லாருமே என்ன கேட்டாங்க உங்களுக்கு என்ன வந்து விக்கி வச்சிங்களா இவ்வளோ ஏன்னா க்ரௌண்ட் பாட்டில் இவ்வளோ தானே முடி வரும் அதுக்கப்புறமா தானே அது பின்னாடி போகும் அதுக்கப்புறமா ஸ்லோவாக முடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சு இழுத்தா கூட வலிக்காது ஏன்னா ஸ்கேல்ப்பில் அந்த வேர்க்கால்லாம் ஸ்ட்ராங்காகிடுது அதுக்கப்புறமா அது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பேக் சைடு எனக்கு வால்யூம் ஜாஸ்தியாக எடுத்து ஆனால் நான் முடி வந்து கட் பண்ணலைங்க நான் கட் பண்ணுறதுக்கு விடுறதில்லை ஏன்னா அது வளர்க்குறதுக்கு கஷ்டம் தெரிஞ்சு ஆனால் இப்போ என்னக்கா எனக்கு ஒரு கான்ஃபிடன்ட் முடி ஏதாவது கொஞ்சம் உதிர்ந்தா கூட நம்ம கையில் அதுக்கான வளரத்துக்கான எல்லாமே இருக்கு ரெடியாக அதனால நான் வந்து இப்போ முடி வந்து கொஞ்சம் கொட்டி கூட ஒரு பத்து முடிவுக்கு கொட்டிடுத்து அப்படின்னா கூட நான் கவலைப்படுறதில்லை இமீடியட்டாக வந்து நான் ஆயில் பேக்கை நான் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு பிரச்சனையே இல்லாமல் இருக்கு நீங்களும் வந்து உபயோகிச்சு பாருங்க உங்களுக்கு இந்த பாருங்க வீட்டெல்லாம் கிடையாது ஒரிஜினல் முடி வேணால் காமிக்கிறேன் பாருங்கள் இதுதான் என்னோடய ஒரிஜினல் முடி எனக்கு சின்ன வயசில் என்ன முடி இருந்ததோ அதை நான் வளர வச்சுட்டேன் எனக்கு எப்பவுமே கேர்லி ஹேர் தான் லென்த் அவ்வளோ இருக்காது ஆனாலும் எனக்கு இப்போ வந்து லென்த்தை நான் பெருசு பண்ணின்னு இருக்கேன் இப்போ ஹிப் வரைக்கும் இருக்குது எனக்கு லென்த்து இது நான் இனிமேல் இல்லை எனக்கு வால்யூமும் இருக்குது இனிமேயும் வால்யூமை வந்து நான் ஜாஸ்தி பண்ண தான் போகிறேன் நீங்கள் வந்து டெஃபினட்டாக இந்த ஆயிலும் எதுவும் நான் எல்லாேருக்கும் பயன்பட்டு இருந்தால் இதை பத்து தடவை நான் வந்து உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கேன் இந்த முடினால் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் போய் பாவம் எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் திருப்பி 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 வந்து இந்த டிவைன் பிளீஸ் ஆயிலையும் இந்த பேக்கையும் காமிச்சிட்டே இருக்கேன் ஏன்னா நிறைய பேர் என்ன மேடம் நீங்கள் நீங்கள் தான் மேடம் எங்களுக்கு முடி வளர்க்கு நீங்கள் தான் தெய்வம் மாதிரி ஹெல்ப் பண்ணணும் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க என்னோடய நம்பர் நைன் டூ ஃபோர் எயிட் ஜீரோ சிக்ஸ் டபுள் எயிட் டபுள் நைன் நீங்கள் வந்து என்னை ஃபோன் பண்ணி உங்களுக்கு உள்ளே என்ன ப்ராப்ளம் இருக்குதுன்னு கன்சல்ட் பண்ணிவிட்டு இதை வாங்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் இது டூ ஹண்ட்ரட் எம்எல் செவன் ஃபிஃப்டி ருபீஸ் இது டூ ஃபிஃப்டி கிராம்ஸு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் இதை வந்து கோகனட் ஆயிலில் கலக்க போகிறோம் நம்ம அதனால் நிறைய நாள் வரும் இது கூட வந்து வாரம் ஒரு தடவை தான் யூஸ் பண்ண போகிறோம் அதனால் இது கூட உங்களுக்கு மூணு நாலு மாதத்துக்கு வரும் டூ ஃபிஃப்டி கிராம்ஸு தைரியமாக இருங்க முடி போயிடுச்சேன்னு கவலையே படாதீங்க அதுக்கு வந்து இருக்குது வளர்கிறதுக்கு வழி இருக்குது தைரியமாக இருங்க மனசு தளரவே விடாதீங்க முடி போயிடுத்து முடிப்பெயர்த்தேன்னு சொல்லி ஒரு கான்ஃபிடென்ட்டே போய் போகாதீங்க உங்களுக்கு கம்பல்சரி முடி வரும் நன்றி வணக்கம்